நேற்று இந்த SIR முறைப்படி ஃபார்ம் ஒன்று வந்தது. நானும் இந்த வீடியோலாம் பார்த்துட்டு அதுக்கு முன்னமெல்லாம் ஓஹோ நம்ம ஓட்டெல்லாம் ஈஸியாக நீக்கிடுவாங்க, அப்போ நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணுமா அப்படின்னு நினச்சோம்னா, ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளாரையும் அந்த தொடக்கநிலை பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்கிட்ட அந்த ஃபார்மு கொடுத்துட்றாங்க. அந்த ஃபார்ம் வந்து எங்கிட்ட SIR முறைப்படி என்ன கேட்டாங்கன்னா, சார் உங்கள் பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய ஆதார் நம்பர், மீதி எல்லாமே எங்ககிட்ட இருக்குது, அவ்வளோதான் சார், வேறு எது வேணால் உங்களுக்கு புதிய ஓட்டர் ஐடி வேணும்னா ஒரு பாஸ்போர்ட் சைஸில் ஃபோட்டோ ஒன்று கொடுங்க போதும், அவ்வளோதான், மற்ற எந்த டீட்டெயிலும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான் SIR முறைப்படி. இதில் எப்படி வந்து அவங்க நீக்கிறாங்க, எப்படி வந்து இல்லை இல்லாமல் பண்ணிடுவாங்கன்னு தான் எனக்கு புரியல. பட் நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், அவ்வளோதான் சார். நான் மறுபடியும் கூட சொல்ல விரும்புகிறேன், ஃபார்மை கொண்டு வந்தாங்க, நிறைய டீட்டெயில்னால் என் பேர், அப்புறம் மனைவி எங்கே இருக்காங்க, மனைவியோட பேர் என்ன, வேலை ஏதாவது செய்கிறாங்களா, அந்த மாதிரியான டீட்டெயில் வந்து கேட்டாங்க. மற்றபடி ரொம்ப அட்டாச்சாக நம்மளுடைய உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்லாம் கொடுங்க, நீங்கள் எங்கே பிறந்தீங்க, எங்கேருந்து வளர்ந்தீங்க, வெளிநாட்டிலேருந்து வந்தீங்களா, அந்த மாதிரிலாம் பெருசாக எனக்கு அனுபவம் இல்லை. பட் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் வந்து நிச்சயமாக நான் கேட்குறேன் நான். பட் இதுலேயே ஒரு உள்ள அரசியல் ஒரு சில கட்சிக்காரங்க வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு ப்ரெஷர் கொடுத்தா கூட அங்கே வந்து அரசாங்க வேலை.